இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஆண் பல்லி பெண் பல்லி நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பல்லி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா காமாக்கியா ஆலயத்தில் இருக்குது. இந்த காமாக்கியா ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல தான் ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தை பற்றி நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் சமீபத்தில் இந்த பல்லியை பற்றி கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இது எதுக்காக இங்கே வச்சுருக்குறோம் அப்படின்ட்டு. இது எப்படின்னா பல்லி தோஷம்னு ஒரு தோஷம் உண்டு. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, பஞ்சாங்கத்துலேயும் சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த டெய்லி ஷீட்டு கேலண்டர்லேயும் சரி, பல்லி விழுத பலன் அப்படின்னு பார்த்துருக்கலாம். அந்த பல்லி விழுற பலன் எப்படின்னா, தலையில் விழுந்தா ஒன்று, கையில் விழுந்தா ஒன்று, வயிற்றுல விழுந்தா ஒரு பலன்கள். இப்படி பல்லி மட்டும் நம்ம உடம்புல எங்கே விழுது அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கான பலன்கள் சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல அக்காலத்துல இருந்தே இருக்குது. அந்த மாதிரி பல்லி விழுந்தால் என்ன செய்யணும், நம்ம மேலே விழுந்துச்சுன்னா அது ஒரு தோஷம்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட தோஷம் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் நமக்கு பஞ்சாங்கத்திலே அதை பற்றி நிறைய குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி குறிப்புகளில் நீங்கள் அது மாதிரி செஞ்சுருக்கணும். இல்லை அதில் எதனா குறைபாடுகள் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இப்படி விழுந்ததுனால் இந்த மாதிரி ஆகும்னு. இங்கே வந்து நம்ம சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி ஸ்ரீ காமாக்கியா ஆலயம் இருக்கு இல்லையா, இந்த காமாக்கியா ஆலயத்துக்கு வந்து இந்த ஆண் பல்லி பெண் பல்லியை தரிசனம் பண்ணினால் நமக்கு பல்லி சம்பந்தமான தோஷங்கள் விலகிடும். எந்த மாதிரி நம்ம தலையில் விழுந்தாலும் கையில், மார்பில், உதடில், பாதத்தில், இப்படி எங்கே விழுதோ அது அதுக்கு பலாபலன்கள் உண்டு. அந்த பலாபலன்கள் அதிகமாக அசுப பலாபலன்களாக தான் இருக்குது, நல்ல பலாபலன்கள் இல்லை. அந்த மாதிரி உங்களுக்கு விழுந்திருந்து அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து இந்த பல்லியை, ஆண் பல்லி பெண் பல்லி, இதில் நல்லா க்ளீனாக தெரியும் பாருங்கள், பார்த்து அதை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அம்பாள் காமாக்கியா தேவியோடைய அற்புதமான தரிசனத்தையும் நீங்கள் பார்த்துட்டு, இதுதான் யோனி யோக பீடம். இங்கே சிவபெருமான், இங்கே ஆணாகவும் பெண்ணாகவும் இருக்குது, நாகதோஷத்துக்கும் இது உண்டு. ஆனால் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது பல்லி தோஷம் பற்றி. இங்கே வந்து காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ணிக்கிட்டு பல்லி தோஷத்தை நீக்கிக்கிட்டு போகலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது, நேரம் கிடைக்கிறச்ச வாங்க. நான் உங்கள் அக்னிருத்ரன் சாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் வந்து தரிசனம் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணி விவரம் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.